தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நலமா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, அதாவது ஒரு தொழிலை கத்துக்கும் போது அதை வந்து என்னதான் வந்து நம்ம ஆரம்ப காலத்துல எப்படியோ கத்துக்கிட்டாலும் அந்த தொழில வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்மளை நம்மளே மாத்தி அதுல வந்து மேம்படணும், நல்லா பினிஷிங்கா தைக்கிறதுக்கு கத்துக்கணும். இதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்குள்ள ஜென்ரேஷன் சரி, அதாவது வந்து புதுசா தைக்க கத்துக்கிறவங்க அண்ட் பிகினர்ஸ் அண்ட் இவங்கெல்லாம் வந்து ரொம்பவே வந்து தைக்கிறதுல வந்து ரொம்பவே கஷ்டப்படக்கூடிய விஷயம் என்னன்னா இந்த பிளவுஸ்ல வரக்கூடிய இந்த பட்டியோட அமைப்பு. இந்த பட்டியோட அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா சில பேர் வந்து சும்மா கஜ கஜன்னு என்னமோ ஒரு கடமைக்குன்னு செய்யற மாதிரி வந்து புதுசா வந்து தைக்கிறவங்க அந்த மாதிரி வந்து தைக்கிறாங்க. நான் யாரையும் தப்பு சொல்ல விரும்பல. பட் அதுல இருந்து நீங்க மேம்படணும். அதுல இருந்து மேம்பட்டு அது எப்படி வந்து சரியா தைக்க கத்துக்கணும், எப்படி பினிஷிங்கா தைக்க கத்துக்கணும், எப்படி வந்து நம்ம பினிஷிங்கா செஞ்சா அதன் மூலியமா வந்து நமக்கு வந்து ப்ராஃபிட் இருக்குது, இது மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தா நம்ம கஸ்டமருக்கோ நம்மளுக்கே வந்து எவ்வளவு சந்தேஷ சந்தோஷமா இருக்கும், நம்ம கஸ்டமருக்கு செஞ்சு கொடுக்கும்போது அவங்க வந்து எவ்வளவு வந்து நம்மளோட தையலை வந்து விரும்புவாங்க அப்படிங்கிற விஷயத்த நீங்க உணர்ந்து செயல்பட்டா ஒழிய வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து தொழில்ல வந்து மேம்படுறது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும். இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த பிளவுஸ்ல வரக்கூடிய இந்த பட்டி இருக்கு பாத்தீங்களா, இந்த பட்டி எப்படி வந்து பாத்தீங்கன்னா பினிஷிங்கா கொஞ்சம் கூட பிசிறே இல்லாம எப்படி தைக்கிறது அப்படிங்கறதான் வந்து இன்னைக்கு வீடியோல வந்து நான் சொல்ல போறேன். ஸோ இந்த வீடியோ இதற்கு அடுத்து வரக்கூடிய அந்த வீடியோவும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பட்டியோட பினிஷிங் செயல்பாடுகள் எப்படி தைச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் வந்து இருக்க போகுது. ஸோ நல்லா தொழில்ல வந்து மேம்பட்டு முன்னேறி சப்ஸ்கிரைபர் அதாவது வந்து கஸ்டமர் கிட்டயோ யார்கிட்டயும் சரி நல்ல பேர் எடுத்து தொழில்ல வந்து நல்லா முன்னேறி வரணும். அது வந்து யாரா இருந்தாலும் சரிதான், இந்த வீடியோல இந்த வீடியோ பாக்குற யாரா இருந்தாலும் முன்னேற முன்னேறி வரணும் அப்படிங்கறத என்னோட ஆசை. ஸோ அதற்கான ஒரு முயற்சியா தான் இந்த ஒரு விஷயமும் செஞ்சுட்டு இருக்கேன். இந்த ஒரு விஷயம் மட்டும் இல்ல, நம்ம சேனல்ல போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் அதை பார்த்து மக்கள் பயன்பெறணும், மக்கள் வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும், நமக்கு தெரிஞ்ச விஷயம் நாலு பேத்துக்கு போய் சேரணும், அதன் மூலியமா அவங்க வந்து பயன்பெறணும், அவங்க வேலை செய்யணும், சம்பாதிக்கணும், அவங்க குடும்பம் வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் வந்து இது எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த பட்டியோட மேம்பாடு நீங்க பிளவுஸ் செஞ்சு கொடுக்கும்போது இன்னுமே வந்து நல்லா வந்து பிளவுஸோட பினிஷிங் வந்து நல்லா இருக்கும். அதை பாக்குறதுக்கு ரொம்ப லுக்கா இருக்கும். தச்சு போடும்போது உங்களுக்கும் பிடிக்கும், அது மற்றவங்களுக்கும் பிடிக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லைங்கிறது ரொம்பவே வந்து ஒரு தெளிவான ஒரு விஷயம் கூட. ஸோ இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸோட பட்டி வந்து பாத்தீங்கன்னா இன் அவுட் பண்றது, அதாவது கொஞ்சம் கூட பிசிறே இல்லாம கீழேயும் சரி மேலையும் சரி கொஞ்சம் கூட பிசிறே இல்லாம எப்படி தைக்கிறது அப்படிங்கறதான் வந்து நான் இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை ஆரம்பத்துல இருந்து முடிவு வரைக்கும் தொடர்ந்து பாருங்க. நீங்களும் அதே போல தச்சு போட்டு உங்க கஸ்டமருக்கு தச்சு கொடுத்து நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல பேர் எடுங்க, நல்லா வேலை செய்யுங்க, நல்லா சம்பாதிங்க. என்னோட வந்து எப்பவுமே வந்து நான் என்ன சொல்றது, நான் வந்து ஆசீர்வாதம் பண்ற அளவுக்கு நான் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது. வாழ்க்கையில எல்லாம் முன்னேறணும், அதுக்கு என்னால வந்து முடிஞ்ச ஒரு உதவியை செய்யறேன். இது நீங்க வந்து பாத்தீங்கன்னா பின்பற்றுங்க. நிச்சயமா உங்களோட வாழ்க்கையில நீங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பண்ணக்கூடியது எல்லாமே சக்சஸ் ஆக என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ இந்த வீடியோவுக்கு நீங்க எனக்கு எனக்கு செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த வீடியோவுக்கு மறக்காம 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 ஒரு லைக் கொடுங்க. தயவு செஞ்சு லைக் கொடுங்க. அது வந்து யார் வந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்க நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு யூடியூபே வந்து கொண்டு போய் சேர்க்கும். ஸோ தயவு செஞ்சு எனக்காக லைக் பண்ணுங்க ப்ளீஸ். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது stitch Master Tamil. நான் உங்கள் நண்பன் எம் எஸ் ஆர். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம்.
சர்க்குருவே சரணம். வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. இன்றைக்கி நம்ம இந்த ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்கில் நம்மளோட ஸ்டிச்சிங்கை மேம்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தோட எடுக்கப்படுற முதல் வீடியோவில் கீழே நம்ம ப்ளவுஸுக்கு தரக்கூடிய பட்டியை வந்து இன் அவுட் பண்ணி தைச்சி காட்ட போகிறேன். ஸோ இப்படி தைக்கும்போது நம்ம வந்து ஓவர்லாக் போட்டு பட்டி தைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது. ஸோ பட்டி ஜாயின் பண்ணுற இடத்துலையும் பிசிறு இருக்காது, கீழேயும் பிசிறு இருக்காது. ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு பட்டியை வந்து ஆல்ரெடி வந்து மெயின் பீஸில் வந்து நான் ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ வந்து முதல் பாகத்தை இடது பட்டியிலேருந்து ஆரம்பிக்கிறேன். இப்போது சிங்கிள் பட்டி மேலே வைக்கிறேன் பாருங்கள். கீழே வந்து ஆல்ரெடி ஒரு பட்டியோடு சேர்த்து ஜாயின் பண்ணி அந்த துணியை வச்சுக்கிட்டேன் மெயின் பீஸை. இப்போ வந்து சிங்கிள் பீஸ் வந்து நான் மேலே வைக்கிறேன். பட்டி எல்லாமே ஒரே அளவு தான். ஏற்கனவே நம்ம வெட்டும்போது கரெக்டாக வெட்டிக்கணும், அதில் எந்த மாற்றமும் செய்ய தேவையில்லை. இப்போது நான் வந்து கால் இன்ச்சு பாயிண்ட் அளவுக்கு உள்ள பிடிமானம் கொடுத்து தைச்சிக்கிட்டேன். இப்போ வந்து இடது பட்டியை வந்து நம்ம தைச்சிக்கலாம். தைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பட்டியை வந்து உள்ளே கொடுக்கக்கூடிய துணியை ஆல்ரெடி மெயின் பீஸில் வந்து ஒன்று வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ரெண்டாவது உள்ளதை மெயின் பீஸில் வச்சுக்கிட்டு அதற்கு தனியாக மேலே சிங்கிள் பீஸ் வந்து இந்த மாதிரி கொடுக்கணும். ஸோ மெயின் பீஸும் ஒரு லைனிங்கும் உள்ளே இருக்கணும், மேலே எக்ஸ்ட்ரா பட்டி கொடுக்கணும். இந்த ரெண்டுக்கும் நடுவில் ப்ளவுஸோட முன்பாகம் இருக்கணும். எல்லாமே கரெக்டாக கால் இன்ச்சு பாயிண்ட் அளவு மட்டும் தான் பிடிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து நல்லா அறுக்காத்து போட்டு வெட்டி விட்டுக்கணும். கரெக்டாக அந்த ரவுண்டு வர்ற இடத்துல அறுக்காத்து விட்டுட்டு நல்லா நெரிச்சு விட்டுக்கணும்.
முக்கியமாக ப்ளவுஸுக்கு இந்த மாதிரி பட்டி ஃபினிஷிங் வந்து கொடுக்கறது ரொம்பவே நல்லது. ஓவர்லாக் போட தேவையில்லை. அதே நேரத்தில் வந்து ரொம்ப ஃபினிஷிங்கும் நல்லா அழகாக இருக்கும். இப்போ வந்து பட்டியோட உள்பக்கம் வெளிப்பக்கம் ரெண்டுமே வந்து நான் அறுக்காத்து போட்டு நல்லா நெரிச்சு விட்டுக்கிட்டேன். பட்டி தைக்கக்கூடிய முறையில் நம்ம நம்மளோட தொழிலை மேம்படுத்தினா தான் நம்ம தொழிலில் வந்து முன்னேற முடியும். அதற்கு இந்த பட்டி வைக்கிறதும் ஒரு சான்றாக வந்து உங்களுக்கு இருக்க போகுது. ஏன்னா ப்ளவுஸை வந்து எப்போவுமே ஓப்பன் பண்ண உடனே வெளியே வந்து ஃபினிஷிங் தெரியக்கூடியது ப்ளவுஸோட பட்டியோட அமைப்பு தான். பாருங்கள், இப்போ வந்து பட்டியோட மேல் பகுதியில் வந்து நான் இன் அவுட் பண்ணிட்டேன். ரெண்டு பக்கமும் பிசுறு இல்லாமல் வந்து நான் இன் அவுட் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து இந்த ரெண்டு முன்பாகத்தையும் ஒன்றா வந்து வச்சு சைடில் வரக்கூடிய கரெக்ஷன் வந்து பண்ணிக்கலாம். பட்டின்னு சொன்னாலே கண்டிப்பாக வந்து சைடில் கரெக்ஷன் அண்ட் அதோட உயரத்தோட கரெக்ஷன் இது எல்லாமே கண்டிப்பாக முதல்ல பண்ணிடணும் இல்லையா? உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். ஸோ இந்த மாதிரி வந்து கரெக்ஷன் வந்து பண்ணிக்கணும். முன்பாகம் அண்ட் சைடு வரத்தில் சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் வந்து இதை பண்ணிக்கிட்டு அதற்கப்புறமா நம்ம பேக் தட்டோட உயரத்தை இதில் வந்து ஈவன் பண்ணிக்கணும். அதற்கு முன்னாடி மேலே வந்து சிங்கிள் வந்து படிமான தையல் வந்து போடணும். இப்படி படிமான தையல் போட்டால் தான் இதில் உள்ள அந்த பட்டியோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா மாறாமல் இருக்கும். இல்லாட்டி ப்ளவுஸ் போடும்போது அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் வரக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி வரக்கூடாதுன்னா இந்த மாதிரி வந்து மேலே வந்து அமுக்கு தையல் வந்து கண்டிப்பாக போட்டுக்கணும். ஸோ இப்போ மேலே வந்து அமுக்கு தையல் போட்டு மேலே உள்ள அந்த பிசுரை வந்து நம்ம இன் அவுட் பண்ணிட்டோம். அதே போல் கீழே உள்ள பகுதியையும் இன் அவுட் பண்ணிக்க போகிறோம். அதையும் எப்படிங்கிறத நீங்கள் பார்க்கத்தான் போகிறீங்க. பாருங்கள், இப்போது மேலே வந்து சிங்கிள் தையல் வந்து நம்ம போட்டுக்கிட்டோம் இல்லையா? இப்போது ப்ளவுஸோட பேக் தட்டு எடுத்து சைடு மடிக்கிற அளவுக்கு நம்ம க்ரீஸ் வந்து போட்டுக்கலாம். ஓகே, சைடில் வந்து க்ரீஸ் எந்த அளவு நம்ம வைக்கிறோமோ அதே அளவு முன்பக்கம் பட்டி அளவுக்கும் வச்சா போதும். இது வந்து ஈஸியாக வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அளந்து பார்க்க தேவையில்லை. சைடில் வரக்கூடிய பட்டி அளவே முன் பட்டி அளவு அளவு வச்சிட்டிங்கன்னா இந்த ப்ளவுஸோட அமைப்புக்கு வரும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா இந்த ப்ளவுஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா அளவு ப்ளவுஸ் இல்லாத ப்ளவுஸ் அளவு எடுத்து தைக்கக்கூடிய முறை அப்படிங்கிறனால இதில் வந்து நம்ம இந்த மாதிரி வந்து கெஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பட்டியோட சேர்த்து ஒரு லைனிங் ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ அந்த இடத்துல வந்து அறுக்கத்தோடு சேர்த்து நம்ம வந்து ஒரு தையல் போட்டுக்கணும்.
ப்ளவுஸோட பட்டி வர படத்தில் முன் பக்கமும் அதாவது சைட்லேயும் அர்க்காத்து போட்டிருக்கோம், கொக்கி பீஸ் வர இடத்துலையும் அர்க்காத்து போட்டிருக்கோம் இல்லையா? இந்த ரெண்டையும் நம்ம தையலாக இணைச்சிக்கணும். இப்போ இணைச்சிக்கிட்டோம் இல்லையா? இப்போ வந்து ஒரு இன்ச்சை விட அதிகமாக வந்து இந்த பட்டியோட அமைப்பை விட கீழே வந்து துணி அதிகமாக இருக்குது. இருந்தாலும் இந்த பட்டியோட சைஸுக்கு ஏற்றாற் போல் இங்கே பாருங்கள், ரெண்டும் அளவு ஒன்றா இருக்கிறனால இப்போ கீழே இருக்கக்கூடிய பட்டியில் அறுக்காத்து இருக்கு இல்லையா, அதையும் இப்படி உள்ள துணியை மடிச்சுக்கிட்டு மேலே இருக்கக்கூடிய அறுக்காத்து இருக்கு இல்லையா, இந்த ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்கணும். முக்கியமாக கரெக்டாக அறுக்காத்து வர இடத்துல கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கணும். இந்த அறுக்காத்து ரெண்டையும் வந்து சேர்த்துக்கணும். பார்த்தீங்களா? இப்படி ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உள்ளே எவ்வளோ தேவையோ அதை வந்து வெட்டி விட்டுக்கலாம். இப்போ வெட்டி விட்டுட்டு இதை வந்து திருப்பினோம்னா உள்பக்கம் வந்து வெளி பக்கம் வந்து திருப்பினோம்னா இந்த பட்டி வந்து ஃபினிஷ் ஆகிடும். ஸோ ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்கில் ஒரு மேம்பட்ட ஒரு ஒரு பகுதி அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸோட பட்டியோட அமைப்பு தான். அது அதில் வ வளைஞ்சி வர்றது, நெளிஞ்சு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரக்கூடாது. அது வந்து நேராக தான் வரணும். இப்போது இதுலேயுமே வந்து பாருங்கள், இந்த முன்பாகத்தை நல்லா மடித்து விட்டுக்கிறேன். மடித்து விட்டுக்கிட்டு ஸோ உள் பக்கத்தில் உள்ள அருக்காத்தும் வெளி பக்கத்தில் உள்ள அருக்காத்தும் ஒரே நேர்கோட்டில் வச்சுக்கணும். அவசரப்படாமல் நிறுத்தி நிதானமாக மெதுவாக தையல் போடணும். கரெக்டாக அருக்கத்தில் வந்து முடிச்சுக்கணும். ஓகேங்களா? இப்போ இதுலேயும் தேவையான அளவுக்கு துணி வச்சுட்டு மீதியை வெட்டி விட்டுக்கலாம். சும்மா ப்ளவுஸ் தைக்கும்போது வந்து ஃப்ரெண்ட்ஸ் எப்போவுமே இந்த மாதிரி முறையில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் லைனிங் ப்ளவுஸுக்கும் பண்ணலாம், சாதா ப்ளவுஸுக்கும் பண்ணலாம். இது வந்து உங்களோட தொழிலை வந்து மேம்படுத்தும். அண்டு அதே நேரத்தில் ப்ளவுஸோட ஃபினிஷிங்கும் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், கீழேயும் இன்னோட் பண்ணிட்டோம், அதே நேரத்தில் மேலேயும் இன்னோட் பண்ணிட்டோம். ஸோ இந்த மாதிரி பட்டி தைக்கும்போது உள்ளே வந்து உங்களுக்கு சுத்தமாக பிசுறுங்கிறதே தெரியாது. ரொம்பவே அழகான ஒரு ஃபினிஷிங் வந்து இது கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி இன்னொரு பட்டியும் வந்து தையல் போட்டுக்கலாம். பட் கீழேன்னு வரும்போது ரெண்டு தையல் கண்டிப்பாக போடணும். இப்போ ரெண்டு தை ரெண்டு பட்டியும் வந்து நம்ம தையல் போட்டுக்கிட்டு பட்டியோட அமைப்பில் கீழே வந்து ரெண்டு தையல் வந்து போட்டுக்கலாம். அதில் இன்னொரு பக்கமும் தைச்சிக்கலாம்.
இந்த ரெண்டையுமே தைச்சிட்டு ரெண்டு பட்டியும் ஒரே அளவு தான் வந்திருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம செக் பண்ணிக்கணும். அதனால் வந்து அவசரப்படாமல் வந்து இதை வந்து ஃபினிஷ் பண்ணணும். நீங்கள் நார்மலாக பட்டி வந்து மறித்து தைக்கிறதுக்கும் இந்த மாதிரி தைக்கிறதுக்கும் உங்களுக்கு வந்து டைமிங்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கூட வரும். பட் அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அதனால் இந்த முறையை வந்து நீங்கள் வந்து கற்றுக்கோங்க. உங்கள் தொழிலில் நீங்கள் மேம்படுறதுக்கு இது வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். கண்டிப்பாக கற்றுப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், எங்கேயுமே ஒரு சின்ன பிசுறு கூட தெரியல. ஸோ இந்த மாதிரி தைக்கும்போது உங்களோட தொழில் வந்து இன்னும் நல்லா ஃபினிஷிங் கிடைக்கும். ப்ளவுஸோட அமைப்பும் பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்கும். நான் ஏற்கனவே சொன்னது போல் பட்டியோட அமைப்பில் கீழே வந்து ஒரு தையல் போட்டுக்கணும், ரெண்டு தையல் வந்து போடணும். அப்போ தான் வந்து நல்லா இதோட ஃபினிஷிங் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயத்த நீங்களும் உங்களுடைய ப்ளவுஸ், அது சாதாவாக லைனிங்காக எதாக இருந்தாலும் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து ஃபினிஷிங்காக தைக்க கற்றுக்கோங்க. இதனால் உங்கள் தொழில் மேம்பட உங்களுக்கு என்னுடைய நன்றிகளும் வாழ்த்துக்களும் சகோதர சகோதரிகளே.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க பார்த்த இந்த வீடியோ உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும், உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ இந்த இத்தனை நாள் வரைக்கும் இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குங்கிறத வந்து தெரியலையே, நம்ம வந்து இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு நிறைய பேர் ஹாப்பியா இருந்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வேற எந்த மாதிரி வீடியோக்கள் வேணும் அப்படிங்கிறதையும் வந்து பாருங்க கீழே ம-, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ் கட்டிங் வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய கேட்டிருக்கீங்க. நம்ம சேனல்லயே ஏகப்பட்ட வீடியோக்கள் பிளவுஸ் கட்டிங்கை பத்தி நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன், தைக்கிறதை பத்தி போட்டிருக்கேன், இன்னும் வந்து நான் போட போறேன். ஸோ அப்படிங்கிற பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே எல்லாம் போய் சேரணும் அப்படிங்கறதான் என்னோட எண்ணம். ஸோ தயவு செஞ்சு நம்ம சேனலை பார்க்கக்கூடியவங்க யாரா இருந்தா சரிதான் subscribe பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ். ஸோ இந்த பட்டியோட அமைப்பு எப்படி வந்து பினிஷிங்கா தைக்கணும் அப்படிங்கிறத இந்த ஒரு வீடியோல பார்த்திருப்பீங்க. அடுத்து வரக்கூடிய வீடியோல வந்து பாத்தீங்கன்னா பட்டியோட அமைப்பை இன்னும் சிறப்பா எப்படி மேம்படுத்துறது அப்படிங்கிறத பத்தி தெளிவா விளக்கி ஒரு வீடியோ போட போறேன். ஸோ அந்த வீடியோவும் பார்த்து வழக்கம் போல வந்து இல்லாம உங்களுடைய தொழில் திறமை நீங்க வந்து மேம்படுத்திக்கோங்க. நீங்க கண்டிப்பா மேம்படுத்துவீங்க அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ அந்த வீடியோல உங்களை மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.